tirunelveli யில் போதகர்கள் மற்றும் ஊழியர்களுக்கான செழிப்பு கருத்தரங்கு Pastor's Prosperity conference. தேவசெய்தி சகோதரர் பாலசேகர் அவர்கள்.
மோசேயினுடைய முதல் செய்தி என்ன தெரியுமா? நீ வேணா பாரு, எகிப்துல இருக்கிறதெல்லாம் உன் கையில வரப்போகுது. இதே தான் பேசிக்கிட்டு இருக்கிறான் மோசே. எப்படி எகிப்தின் பணம் எல்லாம் உன்னுடையதா கர்த்தர் மாற்றுவார். இந்த பஸ்கா பலியை ஆசரிக்கும் போது அதெல்லாம் உன்னுடையதாய் மாற போகிறது. கர்த்தர் பொன்னோட வெள்ளியோட உன்னை புறப்பட வைப்பார். இத பேச பேச ஒரு நைட்டு அம்புட்டும் இவங்க கையில வந்துடுச்சு.
நடைபெறும் நாள் மே இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. இடம் Rock Jesus Royal Family Church, Ponnakudi, Perinbapuram bus stand அருகில், N H ஏழு நாகர்கோயில் ரோட், Jeevan Nissan showroom எதிரில், திருநெல்வேலி. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டு.
ஆஹ் எனக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்தது. ஒரு ஆவியில ஒரு புது பலன் இன்றைக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையினால எனக்கு உண்டானது. ஆஹ் இதற்கு பிறகு, இந்த கூட்டத்துக்கு பிறகு என்னுடைய ஊழியமும் என் வாழ்க்கை ரொம்ப மாற்றம் உண்டாக போகிறத நான் ரொம்ப விசுவாசிக்கிறேன்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அஹ் அநேக நாட்கள் எனக்குள்ள புதஞ்சு கிடந்த விஷயத்தெல்லாம், சொல்ல முடியாம இருந்த விஷயங்கள்லாம், சொன்னாலும் அதை வந்து ரிசீவ் பண்ணுவாங்களான்னு சந்தேகப்பட்ட விஷயங்கள்லாம் கன்ஃபார்ம் பண்ண ஆண்டவர் உதவி செய்தார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Thank you.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.